அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பாக புட்லூர் முனீஸ்வரன் கோயில் அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் அதிமுக கழக பூத் கமிட்டி கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு கழக அமைப்பு செயலாளர், தேர்தல் பொறுப்பாளர் ராயபுரம் ஆர் மனோ மற்றும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் ப பெஞ்சமின் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பூத் கமிட்டி குறித்து கழக நிர்வாகிகளுடன் கள ஆய்வு ஆலோசனை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ப பெஞ்சமின் சிறப்புரையாற்றினார். பூத் கமிட்டி கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட கழக அவைத் தலைவர் தீபா கண்ணன், பூந்தமல்லி முன்னாள் எம்எல்ஏ மணிமாறன், இளைஞரணி பெருவை சேகர், சக்தி ரமேஷ், தொழுவூர் சந்திரன், ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில், முன்னாள் கவுன்சிலர்கள் பிரகாசம், சுப்பிரமணி, எட்டியப்பன், சக்தி ஜெயபால், சீனிவாசன், புட்லூர் டிக்ரூஸ், ஜெயபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலோசனைக் கூட்டத்திற்கு திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் சந்திரசேகர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். முன்னதாக ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் புட்லூர் டிக்ரூஸ் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.